அமலவாயு வோடாத கமலநாபி மேல்மூல அமுத பானமே மூல அனல்மூல அசைவுறாது பேராத விதமும் மேவி ஓவாது அரிசமதான சோபானம் அதனாலே யமனைமோதி ஆகாச கமனமாம் மனோபாவம் எளிது சால மேலாக உரையாடும் எனது யானும் வேறாகி எவரும் யாதும் யான் ஆகும் இதய பாவன அதீதம் அருள்வாயே. விமலைதோடு மீதோடு யமுனை போல ஓர் ஏழு விபுத மேகமே போல உலகு ஏழும் விரிவு காணும் மாமாயன் முடிய நீளுமாறு போல வெகுவிதா முக ஆகாய பதம் ஓடி கமலயோனி வீடான ககன கோல மீது ஓடும் கலப நீல மாயூர இளையோனே கருணை மேகமே தூய கருணை வாரியே ஈடு இல் கருணை மேருவே தேவர் பெருமாளே. வாழ்கவளமுடன்.